ஹாய்ங்க. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை வந்திருக்கோங்க. நாங்கள் வந்த நேரம் சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. செம மழை பெய்யுதுங்க. இப்போ மணி என்னன்னா அதிகாலை 4 மணிங்க. மழை நின்றுமான்னு தெரில. இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் திருவண்ணாமலை வர்றோம். ஒரே எக்ஸைட்டாக இருக்குது.
கோயில் எங்க இருக்கு?
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வண்டியை பார்க் பண்ணிவிட்டு மழை நின்னதும் நம்ம கிரிவலம் சுத்த வரலாங்க. மழை நின்றுச்சுங்க.
தம்பி ஓரமா
இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க கிரிவலம் சுற்றி வர. தீரன் வேற ஆர்வமாக முன்னாடி போயிட்டுருக்கான். போக போக தான் தெரியும்.
காணோம். பின்னாடி கீழே வர்றாங்களோ என்னமோ.
இங்கே நடந்து போகிறவங்களுக்கு மழை கோட்டு, காலுக்கு சாக்ஸு இதெல்லாம் வித்துட்ருக்காங்க.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
நம்ம கூட சேர்ந்து கண்ணுக்குட்டியும் சேர்ந்து கிரிவலம் சுத்துதுங்க.
அம்மா, இதுக்கு ஏதாவது
புதைச்சிட போகுது பாப்பா.
இங்கே வழியில நிறையா மாடு இருக்குதுங்க.
நீ பா, நீ போறதே அரிதா இருக்கு. எங்க போய் வாங்குறது பழத்தை?
ஓம் நமச்சிவாயம்.
ஏ இங்கதான். ஆமா.
ஓம் நமச்சிவாய.
பாரு, அங்க நம்ம 3 2 லிங்கம் பார்த்தோம்.
ம்.
அக்னி லிங்கம் ஒண்ணு இருக்கு, அக்னி லிங்கம், வாயு லிங்கம், இது வரிசையா இருக்கு பாப்பா கிரிவலத்துல.
வந்து பார்க்கணும். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. நான் போறேன்.
தனித்தனியா போக கூடாது.
ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். ஓம் நம.
போகிற வழியில் உள்ளே வந்து அக்னிலிங்கம்னு சொல்லிட்டு உள்ள ஒரு சாமி இருக்காங்க, சிவபெருமான். அங்கே போய் சாமி கும்பிட்டு திருப்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க. உள்ளே வந்து வீடியோ எடுக்க வந்து அலோடு இல்லைங்களாமா, மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால முன்னாடி மட்டும் வீடியோ எடுத்திருக்கோம்.
இவர்தான் வந்து விவேகானந்தர்.
போகிற வழியில நிறையா கோவில் இருக்குதுங்க. இங்கே சின்ன சின்ன கோவிலாக நிறையா இருக்குங்க.
விவேகானந்தருக்கு இவர் தான். ம்.
இங்கே
பேசினாலும் அதிகமா பசிக்கு நம சிவாயா. எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத நம சிவாயா.
அம்மா, எலுமிச்சை மரத்தை மிதிக்கக்கூடாது. எலுமிச்சை மரத்தை மிதிச்சிடாதீங்க.
பாருங்க, காளியம்மன் கோவிலுங்க. காளியம்மன் கோவில்.
ம்.
தெரியாம எலுமிச்சை மரத்தை மிதிச்சிட்டேன்.
பரவாயில்லம்மா, இங்க ரோடு முழுக்க எலுமிச்சையா இருக்குல்ல.
மிதிக்க கூடாது. ஆனா அழகா இருக்கு.
இங்கே ஒரு குட்டி முருகர் கோவில் ஒன்று வருங்க.
ஏ, பஸ் வருதுமா பா.
டிரைவரே இல்லை.
காலையில எந்திரிச்சு வாக்கிங்
கீழாப்லயே இருக்கு. அதே பறிச்சுக்கிறதுக்கு கையில போறதுக்கு புடுங்கிட்டு வருவாங்க.
கையில் இருக்கிறது தான் பிடுங்கும்.
நல்லா விடிஞ்சிருச்சுங்க.
ஆ,
கையில் இருக்கிறது தான் பிடுங்குவாங்க.
மணி இப்போ 6 ஆச்சுங்க. ஓம் சக்தி சாமி கும்பிடுவாங்க இல்லைங்க, மாலை போட்டு அந்த சாமி கோவிலுங்க.
ஓ, இந்த கோயிலா?
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி. உள்ள பார்க்கறதுக்கு செம்மையா இருந்ததுங்க. கோவில் ரொம்ப அழகா இருந்தது.
அங்க வருங்க, அங்கேயே போயிட்டாங்க. ஓம் நம சிவா. நேத்து இந்த படம் பார்த்தோம்ல, போடலாம். மலைய பாருங்க.
தீபம் ஏத்துவாங்கல்ல பாப்பா,
அந்த மலைன்னு தான் நினைக்கிறேன் பாப்பா.
இந்த மலையா?
ம், அதான் உயரமாக இருக்கு.
மலைய மேலதான் ஏத்துவாங்க. அந்த மலையா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வேறு உயரமாக இருக்கு.
அதுக்கு நடுவுல விளக்கு இருக்கும்ல. ஓம் நம சிவா. அம்மா, அதெல்லாம் காடாமா உள்ள? பழனியில இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
ம்
திருவண்ணாமலை.
ஸ்னேகாம ஸ்னேகா புருஷனும் வந்தாங்களா திருவண்ணாமலை?
ம்
ம், பாத்தியா சும்மா குடித்தா கிரிவலம் சுத்தி
ம்
எத்தனை பேர் போட்டோ செல்ஃபி எடுத்துருக்காங்க. புளிங்காய் பாரு பாப்பா, வத்தி வத்தி இருக்குது.
ம்
ஆ, ஒரு மாதிரியா இருக்கும் பாரு புளிங்காய் சின்ன சின்னதா.
ம் தண்ணி இல்லாமல் அப்படி
போனா
ஃபுல்லா
அதெல்லாம் நாட்டு பிள்ளைங்க.
நாங்க உள்ள ஒரு வாக்கிங் போயிட்டு வரலாம். செம்மையா இருக்கு மலை. இங்க பாருங்க.
ஆனா சாமி கீழே தான் இருக்கு.
எங்கம்மா தெரிஞ்சு காணோம்.
மணி இப்போ 7:30 ஆச்சுங்க.
குதிரை லாடமாமா பாப்பா.
இங்கே அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. அன்னதானத்தில் போய் சாப்பிட்டு நம்மளும் மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கலாங்க.
இருக்கு.
சாப்பிட்டாச்சு, இப்போ நடக்கலாம். நம்ம கிரிவலம் சுற்றி வர பாதையில் வந்து 8 லிங்கம் இருக்குங்க.
கேசிபின்னு இருக்குல்ல, ஒயர் கடிச்சிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இங்க ஒன்று தாவுது.
ஐயோ, படத்தை பார்த்து கல்லுக்கே தட்டி விட்டு செல்லை வாங்கி வச்சிருங்க. கீழே பார்த்து நடக்கணும். கண்ணாடி போகல.
தீரனே
செல்லை கொடுங்க.
நித்யானந்தா ஆசிரமங்க.
நித்யானந்த வீடியோ பார்த்து
இங்கே வந்து மௌன சித்தர் ஆசிரமம் இருக்குதுங்க. அங்கே வந்து மௌன சித்தரை பார்க்கலான்ட்டு உள்ளே போகிறோம். ஆனால் உள்ளே போனால் வீடியோ எடுக்கக்கூடாதுங்களாமா. வீடியோ எடுக்க அலௌடு இல்லைங்க. இங்கே பாருங்க, நாகலிங்க பூ,
நாகலிங்கம்.
நாகலிங்க மரம். எவ்வளோ பூ பூத்துருக்குது பார்த்தீங்களா?
போயிடலாம், டைம் ஆயிடுச்சு.
Only 7 kilometers.
Idaikadar. Saibaba கோவிலுங்க. வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறுபடியும் ரெண்டாவது வீடியோ போடுறேங்க. ஃபுல்லாக கோவில் வரைக்கும், திருவண்ணாமலை சாமி கோவில் வரைக்கும் நான் எடுத்திருக்க வீடியோலாம் இருக்குங்க. மறுபடியும் போடுற பாருங்கள்.
கோயிலுக்குள்ள ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போறாங்க.